கோவை கல்லூரி மாணவர்கள் உருவாக்கிய ஹைட்ரஜனில் இயங்கும் வாகனம் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்க்க உள்ளது. சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நாற்பத்தி ஓராவது ஷெல் ஈகோ மெராத்தான் ஆசிய பசிபிக் போட்டிகள் கத்தார் நாட்டில் இம்மாத இறுதியில் நடைபெறவுள்ளது. மிக குறைந்த எரிபொருளில் அதிக ஆற்றலுடன் இயங்கக்கூடிய வாகனங்களை உருவாக்கும் மாணவர்களுக்கான சர்வதேச போட்டி இது. மேலும் வாகனத்துறையில் வழக்கமான எரிபொருள் அல்லாத நிலைத்தன்மை கொண்ட எரிபொருள் மூலம் அதிக நேரம் திறம்பட இயங்கும் வாகனங்களை உருவாக்கும் போட்டியாகும். இந்த போட்டியில் கோவை குமரகுரு கல்வி நிறுவனங்களைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்களை கொண்ட அணியான டீம் ரினியூ ஹைட்ரஜன் எரிபொருள் இயக்கம் தங்களின் புதிய முன்மாதிரி வாகனத்தை உருவாக்கியுள்ளனர். இந்த அணியே இப்போட்டியின் ஹைட்ரஜன் எரிபொருள் பிரிவின் இந்தியா சார்பாக பங்கேற்கும் ஒரே அணி என்ற பெருமையை பெற்றுள்ளது. இவர்களின் அறிமுகமும் இந்த வாகனத்தின் அறிமுக நிகழ்வு குமரகுரு கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் நடைபெற்றது. புரோபெல் இவி நிறுவனத்தின் தொழில்நுட்ப ஆலோசகர் குறிச்சி குமார் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு சங்கர் வானவராயர் இந்த வாகனத்தை அறிமுகம் செய்தார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக சர்வதேச அளவில் புகழ்பெற்ற இந்த ஷெல் ஈகோ மெராத்தானில் டீம் ரெனியூ பங்கேற்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்று முதல் இருபத்தி ஐந்து வரை கத்தார் நாட்டின் தோஹாவில் உள்ள லூசைல் சர்வதேச சர்க்கியூட்டில் இந்த போட்டி நடைபெறுகிறது. இந்த அணியில் குமரகுரு கல்வி நிறுவனத்தைச் சேர்ந்த பதினான்கு மாணவர்கள் உள்ளனர். இவர்களில் பெரும்பாலானோர் பொறியியல் துறையைச் சேர்ந்தவர்கள். திரு அஸ்வின் கார்த்திக் இந்த அணியின் கேப்டனாகவும் செல்வி சோபிகா வாகனத்தின் ஓட்டுநராகவும் செயல்படுகின்றனர். இந்த ஹைட்ரஜன் எரிபொருள் பிரிவு என்பது குறைந்த எரிபொருளில் அதிக மைலேஜ் பெறுவதை அடிப்படையாக கொண்டது. இதற்காக மாணவர்கள் இந்த வாகனத்தை ஆரம்பம் முதல் முழுமையாக தாங்களே வடிவமைத்துள்ளனர். வாகனத்தின் ஏரோடைனமிக்ஸ் திறனுக்காக மீன்கொத்தி பறவையின் அலகு போன்ற வடிவம் இதற்காக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வாகனத்தின் வலிமையை அதிகரிக்க பாசல்ட் ஃபயர், பிவிசி ஃபோம் கலவை பொருட்களை பயன்படுத்தப்பட்டுள்ளன. இந்த வாகனத்தின் மொத்த எடை நாற்பத்தி ஐந்து கிலோ ஆகும். இது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உருவாக்கப்பட்ட ரென்யூ ஒன் பாயிண்ட் ஓ வாகனத்தை விட இருபத்தி ஒரு கிலோ குறைவாகும். இந்த பாசல்ட் ஃபயர் தொழில்நுட்பம் கார்பன் ஃபயர் போன்ற வலிமையை தருவதோடு குறைந்த எடையை கொண்டது. வாகனத்தின் மோட்டார் மற்றும் எரிபொருள் கலனை தவிர மற்ற அனைத்து பாகங்களையும் மாணவர்கள் கல்லூரியிலேயே பத்து மாத உழைப்பில் தயாரித்துள்ளனர். ஒரு கன மீட்டர் ஹைட்ரஜனை பயன்படுத்தி அறுநூறு கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரம் பயணிக்கும் வகையில் இதன் ஆற்றல் திறன் வடிவமைக்கப்பட்டுள்ளது.
இந்த திட்டத்திற்கு மொத்தம் ரூபாய் நாற்பத்தி இரண்டு லட்சம் செலவாகியுள்ளது. இந்த தொகையை குமரகுரு கல்வி நிறுவனத்துடன் இணைந்து புரோபெல் திரிவேணி, கோஸ்ட், ஜேஏ மோட்டார்ஸ் ஃபோர்டு மற்றும் ஹொரைசன் ஆகிய நிறுவனங்கள் ஸ்பான்சர் செய்துள்ளன. நிகழ்வில் குறிச்சிக்குமார் பேசுகையில் மாணவர்களின் கடின உழைப்பையும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்களை தேர்ந்தெடுத்த விதத்தையும் அவர் வெகுவாக பாராட்டினார். மாணவர்கள் இந்த போட்டியில் கற்றுக்கொண்ட பொறியியல் நுணுக்கங்களை தங்களின் எதிர்கால பணியிலும் தொடர வேண்டும் என்று அவர் அறிவுறுத்தினார். திரு சங்கர் வானவராயர் பேசுகையில் டீம் ரெனியூ இந்த பிரிவின் வெற்றி பெறும் முதல் இந்திய அணியாக திகழ வேண்டும் என வாழ்த்தினார். கோயமுத்தூர் மற்றும் ஒட்டுமொத்த இந்தியாவே உங்கள் வெற்றிக்காக காத்திருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். மேலும் கத்தார் நாட்டுக்கு செல்லும் போது சர்வதேச அளவில் புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக் கொள்ளவும் அங்கிருப்பவர்களிடமிருந்து புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளவும் மாணவர்களுக்கு அவர் அறிவுரை வழங்கினார்.
வெஹிக்கிளை வந்துட்டு பசால்ட் ஃபைபர் அப்படின்னு சொல்லி. ஸோ நாங்கள் வந்து இது வந்து ஒரு த்ரீ வீல்டு வெஹிக்கிள். ஸோ இது எல்லாமே இன்ஹவுஸில் தான் மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். அதாவது காலேஜ்லேயே தான் எல்லா பார்ட்டையுமே வந்து மேனுஃபேக்சர் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ண மெட்டீரியல் வந்து பசால்ட் ஃபைபர்னு சொல்லி ஒரு ஃபைபர். அது என்ன அப்படின்னா, இந்த எரிமலையிலேருந்து வர எரிகுழம்பு வந்து அதுக்கப்புறம் சாலிடிஃபை ஆகி அது வந்து ஒரு பசால்ட் மாதிரி ஒரு ராக்காக ஃபார்ம் ஆகும். அந்த பாறையிலேருந்து எடுக்கிற ஃபைபர் தான் வந்துட்டு இந்த பசால்ட் ஃபைபர். ஸோ எல்லா டீம்ஸ், மற்ற டீம்ஸ் எல்லாமே வந்துட்டு வந்துட்டு கார்பன் ஃபைபர் யூஸ் பண்ணுவாங்க. கார்பன் ஃபைபருங்கிறது வந்துட்டு ஒரு கார்பன்லேருந்து எடுக்கிற கார்பன்லேருந்து எடுக்கிற ஒரு ஃபைபரில் இருக்கும். ஸோ அது வந்து ரொம்ப கார்பன் ஃபுட் பிரிண்ட், அதாவது சஸ்டைனபிளாக இருக்காது அப்படிங்கிற காரணத்தினால அதுக்கு ஈக்குவலாக இருக்கிற இன்னொரு ஃபைபர் தேடும் போது அப்போ தான் வந்து எங்கள் டீம் வந்து கன் செலக்ட் பண்ணது வந்துட்டு பசால்ட் ஃபைபர் அப்படின்னு சொல்லி. ஸோ அது வந்து கார்பன் ஃபைபருக்கு ஈக்குவலான ஒரு ப்ராப்பர்ட்டிஸில் இருக்கும். பட் not actually ஒரு கார்பனாக இல்லாமல் ஒரு மற்ற ஒரு இதாக இருக்கும். So three wheeled vehicle. So இதில் மேனுஃபேக்சர் பண்ணது இந்த பசால்ட் ஃபைபர் மட்டும் நாங்கள் ப்ரொக்யூர் பண்ணி மீதி எல்லாமே இந்த வெஹிக்கிள்ஸ் நாங்களே வந்து டிசைன் பண்ணி அதுக்கு ஷேப்பில் வந்துட்டு ஒரு இந்த ஷேப்பில் ஒரு சாலிட் இது பண்ணிட்டு அதுக்கு மேலே நாங்கள் வந்து அந்த பசால்ட் ஃபைபர் லே பண்ணி இந்த ஸ்ட்ரக்சருக்கு கொண்டு வந்தோம். ஸோ எங்களோட ரொம்ப மேஜரான திங் வந்து என்ன அப்படின்னா மைலேஜ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ வந்துட்டு மற்ற காம்படிஷன், ஸ்டூடெண்ட் காம்படிஷன்ஸ் மாதிரி இல்லாமல் இது வந்து பியூராக ஃபோக்கஸ் வந்து மைலேஜில் தான் இருக்கும். எவ்வளோ வண்டி வந்து கம்மியான ஃபியூவல் கன்சப்ஷன் வந்து எவ்வளோ அதிகமான தூரம் போகுது அப்படிங்கிறது தான் இந்த வண்டியோட ஒரு மோ மெயின் மோட்டோ.
பைலட்.
ஸோ பைலட் வந்து நாங்கள் வந்து லைக் இந்த வாட்டி எங்களுக்கு ஆக்சுவலி எங்களோட மைலேஜ் அப்படிங்கிறதுனால லெஸ் வெயிட் அப்படி இருக்கணுங்கிற மாதிரி அந்த மாதிரி கேரக்டரைஸ் பண்ணி சூஸ் பண்ணது தான். ஸோ ஒன்ஸ் வந்து வெஹிக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நாங்கள் வந்து கோஸ்ட் ட்ராக், இங்கே இருக்க ட்ராக்ல வந்துட்டு போய் வெஹிக்கிளை வந்து நாங்கள் டெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஓவர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸ் வந்து அவங்க ட்ரெயின் பண்ணி எந்த மாதிரி பாத்தில் போகணும், எந்த இடத்துல எந்த மாதிரிலாம் போகணும் அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் முன்னாடியே சிமுலேட் பண்ணி எங்கள் கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ். ஸோ அந்த கம்ப்யூட்டர் சிமுலேஷன்ஸ் எல்லாமே நாங்கள் முன்னாடி டிஸ்பிளே பண்ணி அதை ஃபாலோ பண்ணி டிரைவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி.
ஓகே.
It's a pleasure to see such a high technology, clean energy solution that's being used by uh, Kumaraguru students. It's also impressive that as students still studying, they are able to create such wonderful engineering excellence. I congratulate um, the team and I wish them all the best in winning the race in uh, uh, Qatar. Thank you.
Tamil எப்படி கொஞ்சம்?
Uh, Kumaraguru college students இந்த மாதிரி ஒரு state of the art technology வச்சு, இந்த மாதிரி ஹைட்ரஜன் ஃபியூல் செல் வச்சு இந்த மாதிரி ஒரு கார் தயார் பண்ணியிருக்காங்க. இது ரியலி ரியலி ரிமார்க்கபிள். அது ஸ்டூடெண்ட் படிக்கும்போது இதெல்லாம் பண்ணுறது வந்து அஹ், ரொம்ப அரிது. அதனால் அவங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அவங்க ரேஸ்லையும் வென்றதுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
இந்த அறிவுத்திறன்.
இதுவே ஆக்சுவலாக இப்போவே அட்வான்ஸ்டாக இருக்குது. They are doing quite lot of state of the art technologies. அதை விட இன்கார்பரேட்டிங் ஆல் ஆஃப் that, எல்லாம் ஒட்டுக்கா சேர்த்து அதை ஒரு சிஸ்டமாக கொண்டு வந்து இந்த அளவுக்கு அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னா அது really really commendable. Okay.
Revathi from Team Renew of Kumaraguru Institutions. நாங்கள் வந்துட்டு ஷெல் ஈகோ மேரத்தான் கத்தாரில் நடக்கிற ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். இந்த ஈவெண்ட் வந்துட்டு ஃபார்ட்டி ஃபர்ஸ்ட் எடிஷனாக நடக்குது. ஸோ இந்த இந்த ஈவெண்ட்டில் நாங்கள் தான் only Indian team participating in the hydrogen fuel cell category. So இந்த ஈவெண்ட்டில் நிறைய குளோபல் டீம்ஸ் எல்லாருமே வராங்க. Hundred plus teams from sixty plus கண்ட்ரீஸ்லேருந்து வராங்க. Like Indonesia, Malaysia, Singapore, China, Egypt எல்லாத்துலேருந்து வராங்க. ஸோ இந்த செல் Shell Eco Marathon is happening on Jan twenty ஃபஸ்ட்லேருந்து twenty fifth வரைக்கும். So we are we are going there.
Invest quite a lot in uh, battery technologies and putting them on heavy vehicles that are used in mining. We know the complexities and challenges involved in moving the society towards you know, carbon-free emissions. And that's why it's very impressive that when we see a project like this,
And current monitoring. The powertrain features a hub motor with a planetary system, stay exceptional mileage and regenerative braking. A bidirectional D C
as well as the uh, engineering challenges. I think when the Propel team came, sorry, when the project team came to Propel doing, I could see the commitment, uh, the engineering rigor that went into and the body, which is uh, really remarkable. Um, all of those are you know, the innovators of today, um, as evidenced by what you've seen so far. Um,